நீளாதுங்கஸ்தனகிரி சுத்தமுத்போத்த கிருஷ்ணம் பாரார்த்தியம் தம் ஸ்ரீ சரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சிகிடிதம் யாபலாத் கிருத்தமுக்தே கோதாதஸ்யே நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயற்பதுவே ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சுடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடிய தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைய தேதியிலே திருப்பாவை பாசுரத்தில் மூன்றாவது பாசுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன். இந்த அவதாரிகை சொல்லும் பொழுது முதல் பாட்டில் நாராயணனே என்று ஸ்ரீ வைகுண்டத்தில் இருக்கும் இருப்பை சொல்லிற்று. வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜெகத்பதிஹி ஆஸ்தே விஷ்ணு சிந்தியாத்மா பக்தைர் பாகவதை சஹா. அந்த பரமபதத்தில் இருக்கக்கூடிய பரம் என்கிற நிலையை சொல்லிற்று. பர வியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சை நிலைகளிலே ஐந்து நிலைகளிலே எம்பெருமான் நமக்கு சாவை சேவை சாதிக்கிறான். இரண்டாவது பாட்டிலே அவதாரம் செய்வதற்காக திருப்பாற்கடலில் சாய்ந்தருளினபடியை அனுபவித்து இந்த பாட்டிலே திருவிக்கிரமனாய் அவதரித்து உலகளந்தருளிய விருத்தாந்தம் பேசப்படுகிறது. அர்ச்சை நிலையிலே மூன்றாம் அவ பிரவியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சையில் மூன்றாவது நிலை அந்த விபவ நிலை. விபவன அவதாரங்கள், ஒவ்வொரு அவதாரங்களுக்கும் ஒவ்வொரு இடத்தை சொல்லுவா. அன்றாயர் குலக்குடியோடு அடிமாமலர் மங்கையோடு அன்பளவே என்றானும் இரக்கம் இல்லாதவனுக்கு இருக்கும் இடமாவது நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை தடந்திகள் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கிடம் மாமலையாவது நீர்மலையே என்று அந்த நான்கு நிலைகளுக்கும் அந்த ஊர்களை சொல்வார்கள். பரமபதம் அமர்ந்த கோலம், நின்ற கோலம் திருவேங்கடமுடையான், கிடந்த கோலம் திருவரங்கம் திருக்குடந்தை, நடந்த கோலம் திருக்கோவலூர், நன்றாய புனல் நறையூர் நறையூர் திருவாலி நறையூர்ல நிற்கிறார், திருவாலியிலே அமர்ந்திருக்கிறார், திருக்குடந்தையிலே சயனித்திருக்கிறார், திருக்கோவல் நகரிலே உலகளந்தவனாக ஒரு பாதம் ஊன்றி சேவை சாதிக்கிறார். ஓங்கி திருப்பாற்கடலில் பிரஜைகள் ரட்சணம் செய்ய பராமையாலே பனிப்பட்ட மூங்கில் போலே சாய்ந்து கிடந்தான். மகாபலியாலே நோவுபட்ட இந்த தேவர்களின் கூக்குரல் கேட்டவுடனே சூரியகிரணம் பட்ட மூங்கில் போலே ஓங்கியபடி ஓங்கி உலகளந்த உத்தமன்.
பிறர் காரியம் செய்ய பெருகையாலே வாமனனாய் வந்தான். உகந்த உள்ளத்தனாய் உலகமளந்து என்றார் திருப்பாணாழ்வார். இந்திரன் கண்ணீர் கண்டு சிராம்பினபடியும் மகாபலி நீர் வார்த்தவாறே வளர்ந்தபடியும் என்று ஆறாயிரப்படி. அவன் தாரை நீர் வார்த்ததாலே திருவிக்கிரமாக வளர்ந்தான். ஓங்கி சதேகரூப ரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. அவன் திருமேனி விகாரமற்றது, அப்ராக்கிருத சரீரமானது விகாரம் அடைந்தது நமக்காக, வாமனனுக்காக. சம்சாரிகளான நம்போல்வார் விக சரீரம் விகாரமுடையது. கருமான குணத்தாலே இவனுடைய விகாரம் கிருபையா கிருபையாலே. உலகளந்த தன் செல்லாமையாலே விளக்காமையாலே வசிஷ்டன் சண்டாளன் என்ற விபாகமர உலகெல்லாம் அளந்த அளந்தவன். எல்லாருக்கும் சடசி சடாரி சாதிச்சாச்சு. அடிச்சியோம் தலைவிசை நீ அணியாய் ஆழியங்கண்ணா உன் கோல் பாதம் என்று ஞானிகள், உன் கோலப்பாதம் என்று ஞானிகள் ஆசைப்படுவதால் பாடுவார். அப்படியாயும் திருவடிகளை கொண்டு காடு மேடெல்லாம் அளப்பதே எப்படிப்பட்ட ஆச்சரியமாக நினைக்கிறார்கள். உறங்குகிற குழந்தையை அணைத்து கொண்டு கிடக்கும் உகக்கும் தாயைப் போலே உலகை அளப்பதை தன் பேராக கருதினான். உலகளந்த உத்தமன். இசையாதார் பக்கம் மேல் விழும், இசையாதார் பக்கம் மேல் விழும், இசைந்தார் பக்கம் மேல் விழச் சொல்ல வேணுமோ? உத்தமன். உத்தமன்கிற வார்த்தைக்கு எவ்வளவு பொருளை சொல்லியிருக்காங்க. ஒரு பிரயோஜனமும் இன்றிக்கே பிரத்தியாருக்கு இம்சை செய்பவன் அதம அதமன். உலகத்திலே இப்ப நிறைய நடந்துட்டு இருக்கிறது அதுதான். பிரம்ம பரபிரம் பரஹிம்சையாலே தன் வயிறு வளர்க்கும் அவன் அதமன். பிறரும் ஜீவிக்க வேணும் நாமும் ஜீவிக்க வேணும் என்று இருக்கும் அவன் மத்தியமன். தன்னது அழித்தாவது பிறர்க்கு உதவுபவன் உத்தமன். இவன் இவனை தன் சொரூபத்தை அழித்து யாசகனாய் மாறி தன்னை அடைந்தார்க்கு உதவியாய் இருப்பவன் இவனே உத்தமன். உயரச் சென்ற திருவடியை ஒருவன் கழுவினான், பிரம்மா பாத்தியம் கொடுத்தான். மற்றொருவன் அந்த ஸ்ரீபாதத்தை தீர்த்தத்தை தலையில் தரித்தான் சிவன். இவர்களில் யார் உத்தமர்கள்? ஆகாசத்திலிருந்து ஆகாசங்க புறப்பட்டது கங்கை நீர். சதுமுகன் கையில் சதுப்புயன் தாளில் சங்கரன் சடையினில் தங்கி கடுத்திழி கங்கை கங்கை கண்கையின் கரைமேல் கண்டமென்னும் கடிநகரே என்றார் ஆழ்வார். சதுமுகன் கையில், சதுமுகன்னா பிரம்மா, அவன் கையில் தீர்த்தத்தை வாங்குறான். சதுப்புயன் தாளில், சதுப்புயன் என்பவன் சீமன் நாராயணன், சதுர்புஜங்களை உடையவன். அவன் பாதத்திலே அதை சமர்ப்பிக்கிறான். அதிலிருந்து வந்த நீரை சங்கரன் சடையினில் தங்கி, சங்கரன் சடையிலே ஸ்ரீபாத தீர்த்தமாக எடுத்துக் கொள்கிறான். அந்த கண்டமென்னும் கடிநகரே என்று அதை சொல்லிற்றாகுமாம். அதான் உத்தமன். உத்தமன் பேர் பாடி, இங்கு உத்தமன் பேர் என்று திருமந்திரத்தை சொல்லுகிறது. அவனை காட்டிலும் அவன் திருநாமம் சிரேஷ்டம். கட்டிப்பொன் போலே அவன், பனிப்பொன் போலே இவன். கட்டிப்பொன் எப்படி இருக்கும்? பிஸ்கட்டாக இருக்கும். அதை வச்சு உடனே எதுவும் நகையெல்லாம் பண்ணிட முடியாது. அதுக்கு சில சேம்பு எல்லாம் சேர்ப்பு எல்லாம் சேர்த்து, செம்பு பித்தளை எல்லாம் சேர்த்து அதை ஆபரண பொண்ணாக்கித்தான் அவன் நகை பண்ணலாம். கட்டிப்பொன் மாதிரி அவன் இருக்கான், அனுபவிக்க முடியல. ஆபரண பொன் போல இவன் இருக்கிறான், இந்த கண்ணபிரான் இருக்கிறான். நாஸ்திகன் கூட வியாதி முதலியவற்றுக்காக அவன் பேரை சொல்லுகிறான். திருநாமம் சொல்ல ஒரு தகுதி யோக்கியதையெல்லாம் ஒன்றும் சம்பாதிக்க வேண்டாம். கங்கையிலே குளிப்பதற்கு வேறு ஒரு நீரில் குளிக்க போகுமோ? பேர் பாடி சிலர் திருநாமத்தை ஓதி சூத்திர அற்ப பலன்களை கூறுவார்கள், பெறுவார்கள். அவர்கள் முத்தை கொடுத்து பாக்கு வாங்குவார்கள். அவர்களைப் போலே இவர் திருநாமத்தை கொண்டு சிலர் மோட்சம் போல் பெறுவார்கள். அவர்கள் முத்தை வாங்கும் வியாபாரிகளைப் போலே சிலர் திருநாமத்தை சுயம் பிரயோஜனமாக பாடுவார்கள். அவர்கள் முத்தை தானே அணிந்து அழகு பார்த்து கொள்ளும் ராஜாக்களைப் போலே. பேர் பாடி இந்திரன் இழந்த பூமியை அடைந்தான், மகாபலி பூமியை இழந்தான். இச்செய்கைக்கு தோற்ற பல்லாண்டு பாடுவார் யாரும் இல்லையே, அந்த குறைதிர நாம் பல்லாண்டு பாடுவோம் என்கிறாள் ஆண்டாள். நாங்கள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் திருநாமத்தை வாயால் சொல்லாவிட்டால் உயிர் தரிக்காத நாங்கள் நெஞ்சை காவலிடுகிற ஊரில் வாயாலே பாடப்பெற்ற நாமே பாக்கியவாதிகள். பாடி மடிவேற காத நாங்கள், பாடி மடியேற்காத நாங்கள். அதை பாட்டை கொண்டு எதுவும் யார்ட்டையும் எதுவும் கேட்கல. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்றவர்கள் இரு அல்லவா அவர்கள். ஊரில் உள்ளவர்களுக்கு நோன்பு என்கிற ஒரு காரணத்தை இட்டு கண்ணனுடைய கூடினால் நம் பாவைக்கு உபாயமும் உபயமும் ஆக கிருஷ்ணனே ஆன நம்முடைய நோன்புக்கு நீராடினால் அவனுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தத்தை அறிந்து நீராடினால் விரகதாபம் போக்க குளிக்கை. குளிக்கிறது அப்படின்னா புற தூய்மை, உடம்ப அலம்புறது இல்லை, சோப்பு போட்டு ஷாம்பு போட்டெல்லாம் அலம்புறது இல்லை, வாக்கினால் அவரே நினைச்சுட்டு இருக்கிறது. புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும். தீங்கின்றி நாடெல்லாம் இது முதல் நோன்பினால் ஊராருக்கு விரும்பிய பலன்களை செய் சொல்கிறாள். தீங்கின்றி யத்ராஷ்டாட்சரம் சித்தோ மாலிகோவா மணியவதே தத்திர சஞ்சரிஷ்யாதி வியாதி துர்பிஷ்ட தஸ்கராகா. தஸ்கரன்னா திருட்டு. அஷ்டாட்சர சித்தி அமைய பெற்றவர்கள் மகான்கள் எவ்விடத்தில் இருக்கிறார்களோ அவ்வளவு பேர் இருந்தும் அந்த நாட்டில் எந்த விதமான திருமேனியும் இல்லை, எந்த விதமான தீங்கும் அங்கே இருக்காது. சொல்ல வேண்டுமா? நாராயணனே என்கிற முதற்பாட்டிலேயே திருமணந்த அர்த்தத்தை அனுசந்தித்தவர்கள் அல்லவா இவர்கள். திங்கள் மும்மாறி அதிக மழையும் அதிக வறட்சியும் இல்லாமல் இருக்கை. அதிவிருஷ்டி அனாவிருஷ்டின்னு சொல்லுவா. அதிவிருஷ்டின்னா நிறைய ஜலம், மேக வெடிப்பு கொட்டுறது. அனாவிருஷ்டின்னா பெய்யறதே கிடையாது, மழை பெய்யறதே கிடையாது. கிராமத்து பக்கம் காஞ்சா கடிக்கும், பேஞ்சா வழுக்கும்பா. அந்த க களிமண் தர காஞ்சா கடிக்கும், விரிசல் விட்டு போயிருக்கும். பேஞ்சா ஒன்று சேர்ந்துட்டு வழுக்கும், அப்படி சொல்லுவா. நிகாமே நிகாமே ந பர்ஜன்யோ வருஷதே. நாம் விரும்பிய போதெல்லாம் வருணன் மழை பொழிகிறான். ஒன்பது நாள் வெயில், ஒரு நாள் மழை. மாதம் மும்மாறி பெய்யணுமா. வானம் தானம் தவமிரண்டும் தங்கா பெய்யனும் உலகம் வானம் வழங்காதனின். இந்த வானம் வழங்கினாத்தான் பயிர்கள் பெருகும், தானம் பெருகும், தவம் பெருகுமா. அதனால் ஒரு பழமொழி, தானம் சுருங்கினதுனால வானம் சுருங்கித்தா, வானம் சுருங்கினதுனால தானம் சுருங்கித்தான்னு ஒரு அப்படி சுத்து. மழை சரியாக பெய்யலை, விவசாயம் இல்லை, தானம் கொடுக்கறது. அப்போ அது சரியாக பெஞ்சு தானம் பெறுகிறால் வானம் பெறுகிறால் தானம் பெருகும் அப்படின்னு. அந்த மாதிரி மும்மாறி திரு உலகளந்த திரு உலகளந்த கோரிய சர்வேஸ்வரனும் திருவுலகளந்த கோரிய சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரனோடு சென்னர் கதிர்களும் ஒத்திருக்கிறதே. விடியற்காலையிலே வயலில் பயிரை நட்டு சூரியன் வச்சப்போ உசி உச்சிப்பட்ட போது பார்த்தால் கைகவித்து பார்க்க வேண்டி ஓங்கி வளர்ந்திருக்கை. அப்படி சமிருத்தியாக நெற்பயிர்கள் வளர்ந்திருக்கிறான். பெருஞ்சென்னல் ஆகாயத்தை அளாவி நிற்பது மட்டுமல்லாமல் ஒரு கதிரே ஒரு செய் முழுவதும் அடக்கும்படியாக பெருத்திருக்கிறது. செங்கொள் சென்னல் உயர் திருவண் வண்டூர் என்றார் நம்மாழ்வார். ஊடு கயலுகள, அந்த தண்ணீரும் சேருமா இருக்கிற வயல்ல மீன்கள் துள்ளி விளையாடுறது. உலகளந்த எம்பெருமானை கண்டு ஜாம்பவான் முதலியோர் பிரீதி போக்கிட்டு திரிகையைப் போலே, அதுபோல ஓங்கு பெருஞ்சன்னலை கண்டு கயல்கள் மீன்கள் திரிகிற அப்படி சந்தோஷமாக திரிகிறதா. பள்ளச்செருவில் கயலுகள என்றார். வன்பொழிலின் ஊரே உலங்கொண்டு வன்பொழிலின் ஊரே வலங்கொண்டு கயலோடு விளையாடு நாங்கூர் திருமங்கை ஆழ்வார் அருளியது.
பூங்குவளை போதில் குவளை குவளை மலர்கள், குவளை மலர்கள், கரு நீல மலர்கள், கருவொன் விளை மலர்கள் எல்லாம் ஆண்டாள் பாடுவா. எம்பெருமான் நிறம் உங்களுக்கு என் செய்வதே, காயா மலர்கள் குவளை மலர்கள் எல்லாம் அவருடைய நிறத்தை ஒத்து இருக்கான். அப்படிப்பட்ட குவளை மலர்கள் அந்த செடியிலேயே அந்த நெற்செயிலே ஊடு பயிர அது வேற வளர்ந்துருக்கு. அது என்ன ஊஞ்சல் மாதிரி இருக்கு. ஊடு கயலுகளை அழகிய குவளை போலே புஷ்பம் அந்த காலமும். இவனைப் போலவே மது உண்பதற்காக குவளை போதில் மது உண்பதற்காக வண்டுகள் செல்ல கயல்கள் நெற்பயிரின் ஊடே புகழ தூங்கும் மெத்தையாகவே உறங்கும் ராஜபுத்திரர்கள் போலே வாயில் மதுவோடே வண்டுகள் கண் வளர்ந்தபடி. இவை வயலாலி வயலின் செழிப்பு. இப்போ அரிசி எங்கே கிடைக்கும்னு குழந்தைகள்கிட்ட கேட்டால் சூப்பர் மார்க்கெட்டில் அப்படின்ட்டுருவான். இனி ஊரின் செழி செழிப்பை சொல்லுகிறது. தேங்காதே புக்கிருந்து கையிலே மிகவும் பலம் உள்ள உள்ளவர்களும் பால் கறப்பதற்கென்று புகுந்து விட்டால் பல நாட்களானாலும் பால் வற்றாமல் இருப்பது. கை கடுத்து போகும். பால் கறக்கலைன்னா மடி கடுத்து போகும் மாட்டுக்கு. பசுக்களின் பெருமையை அறிந்தவர்கள் ஆகையாலே கறக்க துணிவர்கள் ஆருமில்லை. ஹனுமான் கடலை கடப்பதற்கு துணிந்தார் போலே துணிந்து கறக்க வேண்டும். அப்படியா இருப்பது. பால் கறக்கிறனா அவ்வளோ பெரிய வேலை. ஒரு காம்பு பீச்சு கைவிட்டா ஒரு குடம் நிறைஞ்சிருமா. அப்படிப்பட்ட பால் செருத்த ஊர். இந்த மாடுகள்லாம் பார்த்தா யானை மாதிரி இருக்குமா. வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பின்னா ஆயிரப்பாடியில் ஏதுரா யானைன்னா வாரணம். அங்கே இருக்கிற பசுமாடெல்லாம் யானை மாதிரி தான் இருக்கும் அப்படின்னா. தேங்காதே முத்துக்கு முழுகுபவர்கள் கடலுக்கு பயந்து முடியுமா? தேங்காதே புக்கிருந்து ஒரு தடவை கறப்பதற்கென்று புகுந்து விட்டால் பின் எழுந்திருக்க வழியில்லை. சீர்த்த மலை மலைக்காம்புகளை விரலாலே பிடிக்க ஒண்ணாது. இரண்டு கையாலும் அணைத்து கொண்டு கறக்க வேண்டும்படி கனத்து இருக்கை. பற்றி வாங்க, பற்றி இழுக்க, கை வாங்க ஏதாவது ஒரு தடவை பற்றி கைவிட்டு விட்டால் பல குடங்களை நிறைக்கும். குடங்களை எடுக்க எடுக்க நிறைத்து கொண்டே இருக்கும். வள்ளல் பெரும் பசுக்கள் இல்லையா? வள்ளல். இந்த வள்ளல்ங்கிற வார்த்தையை ராமபிரானுக்கும் சொல்லியிருக்கா, கண்ணபிரானுக்கும் சொல்லியிருக்கா. வள்ளல் குடம் இடாவிட்டால் பசுவின் குற்றமல்ல, இச்சை உடையவர்கள் சர்வேஸ்வரனை பற்றிய பலம் பெறுவது போலே இப்பசுக்கள் விஷயத்திலும். வள்ளல் முன்பு பால் தரும் பெருமையை சொல்லிற்று, இங்கு சிறுபிள்ளைகளுக்கும் தன்னையே கொடுத்து கொடுத்து கொண்டு நிற்கும் பெருமையை சொல்லிற்று. யாரேனும் இவன் கழுத்தில் ஒரு ஓலையை கட்டி தூது போ என்றால் போகுமா போலே. இவையும் சிறுபிள்ளைகளுக்கு கட்டவும் அடிக்கவும் தம்மை கொடுத்து கொண்டு நிற்கின்றன.
அதனால் அந்த பசுக்கள் கண்ணனை ஒத்திருக்கிறது. பெரும் பசுக்கள். அவள் அந்த பசுக்கள் எல்லாம் புல்லும் தண்ணீரும் உண்டு வளர்ந்த கூட்டமில்லை. கண்ணனோடு குழலோசை கேட்டு அவனுடைய ஸ்பர்சத்தை பெற்று உணவாக கொண்டு வளர்ந்தபடி இந்திரனுடைய ஐராவதத்தை போலவும் ராமனுடைய சத்ருஞ்சயனை போலவும் பெருத்து இருக்கை. அப்படிப்பட்ட பெருமை உடைய பசுக்கள் வள்ளல் பெரும் பசுக்கள். பெருஞ்செல்லல் ஆகாயத்தை ஆகாயத்தை அளாவி நிற்பது மட்டுமல்லாமல் ஆகாயத்தை அளாவி நிற்பது மட்டுமல்லாமல் ஒரு கதிரே ஒரு செய் முழுதும் அடைக்கும்படியாக கொடுத்திருக்கிறது. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப ஏழு நீங்காத செல்வம் நிறைந்து, அழிவில்லாத செல்வம் நிறைந்திருக்கும்படி குடம் நிறைக்கும் நிறைந்து குடம் நிறைக்கும் நிறைந்து ஓங்கி உலகளந்த ஓங்கி உலகவன் அளித்த செல்வம் ஆகையாலே நீங்காமல் இருக்கிறது. நீங்காத செல்வம் புண்ணியத்தினால் வரும் செல்வமே அல்ல, சர்வேஸ்வரனுடையவும் அவனுடைய தெய்வத்துக்கு காரணமான பிராட்டியின் கிருபையாலே வந்ததன்றோ இது. இந்த மகாபலி வாமன அவதாரத்தை இந்த பாட்டிலே சொல்கிறாள். முதலே பரத்துவத்துவமான வைகுண்டத்தையும் வியூகமான திருப்பார் கடலையும் அவதாரங்களை சொல்ல வேண்டும் என்று வாமன அவதாரம் திருவிக்கிரம அவதாரத்தையும் இந்த பாட்டிலே சொல்லுகிறாள். மகாபலி ஒரு யாகம் பண்ணுகிறான். யார் எதை கேட்டாலும் கொடுப்பேன் என்கிறான். இவனுடைய அகங்காரத்தை போக்க வேண்டும் என்பதற்காக தானே கசியபருக்கும் அதிதிக்கும் பிள்ளையாக பிறந்து ஒரு வாமனாக குரட் பிரம்மச்சாரியாய் அவருடைய யாகசாலைக்கு வருகிறார். சுக்கிராச்சாரியார் அங்கே இருக்கிறார். இவன் வருவது யார் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று அவன் கேட்கும்போது, அது எனக்கு கவலை இல்லை, ஒரு குழந்தை இவ்வளவு அழகாக அந்த தாழங்குடையை பிடிச்சிட்டு என்னுடைய அரண்மனைக்கு வருதேன்னு கட்டி தூக்கி கிட்ட உட்காந்துட்டு உனக்கு என்ன வேணும், எது கேட்டாலும் தரேன், எதை கேட்டாலும் தரேன், நான் ஒன்றும் மறுக்கிற யாகசாலையில் நின்று சொல்கிறேன் அப்படின்னா. ஐயோ, வாமனாவதாரம் சொன்னார், நான் ஒன்றும் பெருசாக கேட்கல, என்னுடைய காலால் ஒரு மூணு அடி மண் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டார். அவன் சிரிச்சானா, என்னடா அது ஒரு எலுமிச்சம்பழத்தை ராஜா கிட்ட கொடுத்துட்டு ஒரு ஊரை கேட்குற மாதிரி, இந்த காலால் மூணு அடி மண் எதை வேணாலும் எடுத்துக்கோ என்ன. இல்லை இல்லை, இந்த என்னுடைய காலாலேயே மூணு அடி மண் கொடுத்தா போரும் நானா. இப்போ சுக்கிராச்சாரியார் தடுக்கிறார், வந்தவன் மாயாவதாரன் வந்திருக்கிறான், ஜாக்கிரதையாரை கொடுக்காதேங்கிறார். மிக்க பெரும்புகழ் மாபலி வேள்வியில் தக்கதி தன்றென்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ சாரங்கபாணியே அச்சோ அச்சோ. அந்த மகாபலியின் மனைவி நீர் வார்க்கிறாள். அவன் கையிலே வாங்கி அவருக்கு அர்க்கியம் கொடுக்குது, இந்த இடத்தை கொடுக்கிறேன் என்று சொல்கிறான். அதை சுக்கிராச்சாரியார் பார்த்து விட்டு இது இன்னும் தடுத்த முடியாத போலிருக்கே என்று வண்டு ரூபம் எடுத்து அந்த கிண்டியிலே நீர் விழும் துவாரத்தை அடைத்துக் கொள்கிறார். எம்பெருமான் இதை பார்த்துவிட்டு தன்னுடைய கையிலே அணிந்திருக்கிற பவித்திரத்தாலே அந்த துவாரத்தினுடைய ஒரு குத்து குத்துகிறார். சுக்கிரனுக்கு ஒரு கண் போய் கீழே விழுகிறான். அதான் சொல்றாரு, என்ன இது, அதாவது கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். கொடுப்பது அழுக்கறுப்பான், யாரோ ஒருத்தன் யாரோ ஒருத்தன் கொடுக்குறான், இப்போ இவனுக்கு போய் அஞ்சு ரூபா கொடுக்குற, ரெண்டு ரூபா கொடுத்தா போறாதா அப்படின்னு குறுக்க இருக்கான்னு சொல்லுவான். இப்படிப்பட்டவன் கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். இதை கம்பர் சொல்வார், எடுத்து ஒருவருக்கொருவர் கொடுப்பதின் முன்னோய் ஈவதை தடுப்பது எனக்கு இது உனக்கு அழகோ தகைவில் வெள்ளி அப்படின்னு கம்பன் பாட்டு. வெள்ளின்னா சுக்கிராச்சாரியார். மகன் பார்க்கிறான் திரிசங்கு, இது என்னது மாயம்? அந்த ஜலம் பட்ட உடனே அந்த பட்ட க்ஷணத்துல கிடு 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 கிடுன்னு ஓங்கி உலகளந்த உத்தமன். மகன் பார்க்கிறான், என்னது மாயம், என் அப்பன் அறிந்திலன், முன்னைய வண்ணமே கொண்டு அளவா என்ன, மண்ணு நமசை வானில் சுழற்றிய மென்னு முடியனே அச்சோ அச்சோ, வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. பெரியாழ்வார் அனுபவிச்சு சொல்லுவார். ஒரு பாதத்தாலே பூமியை ஊன்றி மறு பாதத்தை ஆகாசத்தை நோக்கி நீட்டுகிறான். இப்படி கை கவித்து பார்க்கிற மாதிரி இருக்கு. திருமுடி எங்கே இருக்கு, திருவடி எங்கே இருக்குன்னு தெரியலையே. அப்பொழுது மகாபலியிடம் மூன்றாவது அடிக்கு எனக்கு இடம் எங்கே என்று கேட்கிறான். மூன்றாவது அடிக்கு என்ன, அடியேனுடைய சிரசிலே அந்த திருவடிகளை வைத்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறான் மகாபலி. அவன் தலையிலே தன்னுடைய பாதத்தை அழுத்தியவாறே அவனை பாதாள லோகத்தில் செலுத்துகிறாள். இந்த ஆண்டாள் நாச்சியார் பா பார்த்தா எம்பெருமானே ஒரு யாசகராக போய் மூணடி நிலம் கேட்டான். அவன் பெரிய குபேரன் செல்வந்தன் மாதிரி யார் எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னான். அந்த மூணு அடிக்கு ரெண்டு அடி நிலம்தான் கொடுத்தான். இப்படி ஆகி போயிடுத்தே, குறையா கொடுத்துட்டானே, நம்ம அந்த மூணு அடியை கொடுத்துருவோம்னு சொல்லி மூன்று அடிகளை இவள் கொடுத்தாளாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு சொல்லி பேர் பாடின்னு ஒரு பாடல். அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்சியும் எம்பெருமான் அந்த கோபாலா எழுந்திராய், கொம்பர கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே உம்பர் கோமானை உறங்காது எழுந்திராய். இந்த பாடல்ல வரும்பொழுது அவர் இரண்டாவது அடி கொடுத்ததை சொல்லுகிறாள். அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்சியும் எம்பெருமான் அந்த கோபாலா என்கிறார்.
இரண்டாவது அடியை சொல்கிறாள். மூன்றாவது அடியிலே அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி. தன்னுடைய பாடல்களிலே மூன்று அடிகள் மூன்று வரியை சொல்லி அந்த குறையை நிவர்த்தி செய்தாளா ஆண்டாள். அதனாலே அப்படிப்பட்ட எம்பெருமானை பாடி நீங்காத செல்வம் நிறைந்து இருக்க வேண்டும் என்று இதிலே கண்ணபிரானை பிரார்த்திக்கிறார்கள். இதோடு இந்த மூன்றாவது பாசுர விளக்கங்கள் நிறைவு பெறுகிறது. அடுத்த ஆழிமழை கண்ணா பாசுரம் அனுபவிக்க இருக்கிறோம். பெருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம் ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரியை மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயி நித்தியமங்களம். காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷத்து வாசவா ஸ்ரீரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்க சீச வர்த்ததாம் சஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகிம் மகிசாக கோபிராமணேபிய சோமஸ்து நித்தியம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. பெரியவர்கள் இதை கேட்டு குற்றங்களைந்து குணம் கொள்ள வேண்டுமாய் அடியேன் பிரார்த்திக்கிறேன். அடியேன் சீனிவாசராகவன் ராமானுஜதாசன் அடியேன்.